இந்த பாசத்திற்கு இணையாக எந்த பாசமுமே கிடையாது. அப்படி ஒரு பாசத்தை குறிப்பிடணும்னா உண்மையிலே அதுதான் தாய்ப்பாசம்.
வந்து நின்னாலும் தாய்.
டார்வின் தியரி உட்பட பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டுல குரங்கிலிருந்து பிறந்ததுதான் மனித இனம் அப்படி சொல்றாங்க. உண்மையிலே குரங்கு கிட்ட இருக்க பாசத்தை பார்த்தா, அதாவது குரங்கு தன்னோட குட்டியிடம் காட்டக்கூடிய பாசத்தை பார்த்தா, உண்மையிலே பாசத்திலும் மனிதர்களுக்கு கொஞ்சம் கூட குறைந்தது குரங்கு இனம் இல்லை அப்படிதான் சொல்லணும். குறிப்பா சமூக ஊடகங்கள்ல வரக்கூடிய சில காணொலி படங்கள் எல்லாம் பார்த்தா தன்னுடைய குட்டிகள் மீது இவ்வளவு பாசம் காட்டக்கூடிய இனமா இந்த குரங்கு இனம்னு நாமெல்லாம் வியந்து போவோம். தன்னிடம் பால் குடிச்சுக்கிட்டு இருக்க குட்டியின் அழகுல மெய் மறந்து அதன் குட்டியின் முகத்தை எடுத்து எடுத்து முத்தம் கொடுக்கிறது ஒரு குரங்கு.
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
இன்னொரு தாய் குரங்கு தன்னுடைய குட்டி நடந்து வரும்போது அதுக்கு கால்கள்ல ஏதும் கல்லு தட்டுப்பட்டுறக்கூடாது, முள்ளு எதுவும் குத்திரக்கூடாது அப்படின்னு அந்த இலைகளையும் தழைகளையும் கல்களையும் ஒதுக்கி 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 வா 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 என்று கூப்பிடுறத பார்த்தா உண்மையிலே மனிதர்களுக்கு கொஞ்சம் கூட தாய்ப்பாசத்தில் குறைந்தவை அல்ல இந்த குரங்கினங்கள் அப்படித்தான் சொல்ல தோணுது.
கோடி கொடுத்தாலும் உன்னை போல செல்வம் கிடைக்காது வாழ்விலே. புள்ளிமானே தூங்கும் மயிலே என்னை மறந்தேன் நானம்மா. எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே.
எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு குரங்கு தன்னுடைய குட்டி இறந்து போயிட்டு அந்த இறந்து போன குட்டியின் உடல் பாகங்கள் ஒவ்வொன்றும் அழுகி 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 வடிந்து உலர்ந்து போன பிறகு கூட தன்னுடைய அந்த அதாவது அந்த பிரேதத்தை கூட, இறந்த உடலை கூட, இறந்த உடல் பாகத்தை கூட, அது தலை மட்டும்தான் தெரியுது, வேற எல்லா உடல் உறுப்புகளுமே அழுகி அழுகி உருகி போயிட்டு, ஆனாலும் தன்னுடைய குட்டியை இறந்த பிணம் என்று ஒதுக்கி விடாமல் தூக்கிக்கிட்டே தெரிகிறது. அந்த குட்டியின் உடம்பை பார்த்தா உண்மையிலே இது பல மாதங்களுக்கு முன்னால் இறந்த குட்டி போல் இருக்கிறது. அதை பார்க்கும் போது உண்மையிலே ஒவ்வொருவருமே இது மனித தாய்ப்பாசத்தை விட மிகுந்த தாய்ப்பாசம் அப்படிதான் சொல்லணும். இதை காண்பவர்கள் உண்மையிலே கண் கலங்கி விடுவார்கள்.
கண்ணழகு ரத்தினமே கையசையும் பொற்சிலையே, காணலையே கண்ணே உன்ன காணலையே, கையுங்காலும் உன்ன எண்ணி ஓடலையே. பொன்னழகு பெட்டகமே பூ முடிஞ்ச கட்டடமே, காணலையே தங்கம் உன்ன காணலையே.